ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஈசா பரமேசா, உன்னையே காண ஓடோடி வந்திருக்கின்றேனே ஈசா. ஜோதியில் சுடர் ஒளியே,
ஜோதியில் சுடரொளியே தயாபரனே இறைவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஜோதியில் சுடர் ஒளியே தயாபரனே சரணமே யாகதியே.
தருணமே அதரியே கங்காதரனே. ஜோதியில் சுடரொளியே ஒளியே
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஆகும உனை என்று அனைத்துமே புவி மேலே,
ஆகம உனையன்று அனைத்துமே புவின் மேலே. ஆ
ஆகும உனை என்று அனைத்துமே புவி மேலே. அடியவன் குறை தீர்க்கே ஈசா, அடியவன் குறை தீர்க்கே ஐயனே அருள் தாராய்.
ஜோதியில் சுடர் ஒளியே ஒளியே
வந்த பாசமேனோ,
வந்த பாசம் என்னும் வந்த பாசம் என்னும் வந்த பாசம் என்னும் ஆ ஆ இறைவா.
வந்த பாசமேனோ, வந்த பாசமேனோ பாவங்கள் சேராமல் பரமனே உனையின்றி மனநிலை மாறாமல்.
வந்த பாசம் எனும் பாபங்கள் சேராமல் பரமனே நீதானே மனநிலை மாறாமல்.
பாடி அழைத்தேன் உனை செவிதனில் கேளாமல்,
பாடி அழைத்தேனுமே செவிதனில் கேளாமல்,
பாடி அழைத்தேன் உனை செவிதனில் கேளாமல். பார்ப்பது ஓ நாயோ,
பார்ப்பது ஓர் நியாயம்,
கேட்பது ஓ நாயோ, பார்ப்பது ஓ நாயோ, கேட்பது ஓ நாயோ.
கேட்பது ஓர் நியாயம், பார்ப்பது ஓர் பதில் ஒன்று கூறாமல் ஜோதியில் சுடர் ஒளியே ஒளியே
ஏ அவனுக்கு போட்டு விடு.
ஓம் நமச்சிவாய நமக.
ஏன்னா அப்பவே 40 தான் இருக்குதுன்னா செக் பண்ணு.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
பக்தா
யாரது?
சரி வா, பார்க்காத.
வாலி, நீ யாரை குறித்து மகத்தான வேள்வி செய்தாயோ அதே முக்கன் படைத்த ஈசன் ஜோதி வடிவமாக காட்சி தருகிறேன். கண்விழித்துப்பா. ஓம் நமச்சிவாய நமக.
நான் வணங்கிய ஈசனா? மழை என்று பாராமல் வெயில் என்று பாராமல் உன்னையே வணங்கிக் கொண்டிருக்கின்றேனே ஈசா. வந்து விட்டாயா? எனக்கு காட்சி கொடுக்க வந்து விட்டாயா ஈசா? ஈசா சங்கரா சிவ சிவா, நீ சரணமே பணிந்து நின்றே.
பணிந்து நின்றேன் இறைவா இறைவா இறைவா. ஆ
ஈசா, அழக திருநீரம் தோன்றி அரவமே மார்பில் தாங்கோ அருளதை புரிய வந்த ஐயனே நீலகண்டா.
ஐயனே நீலகண்டா இறைவா இறைவா இறைவா.
ஈசா சுவாமி, எங்கனும் நின் சேவை கண்டே, எங்கனும் நின் சேவை கண்டேன், இருகரம் நான் தொழுதே.
பலே பலே பலே.
பணிந்தேன் இறைவா சிவமே ஐயா.
ஈசா பரமேசா, ஆஹா என்ன திருக்காட்சி. இருகரம் நான் தொழுதே, இருகரம் நான் தொழுதே, இணையடி தாழ் பணிந்தேன்.
இரு கரம் நான் தொழுதேன் ஈசா பரமேசா.
கதிர்மதி கங்கைதனை, கதிர்மதி கங்கைதனை அணிந்தவன் நீயே, காலனை இடது காலால் உதைத்தவன் நீயே.
கதிர்மதி கங்கைதனை, கதிர்மதி கங்கைதனை அணிந்தவனேயே, காலனை இடது காலால் உதைத்தவன் நீயே.
கைலை வாயீசா ககனர்கள் நேசா,
கைலை வாழுதா ககனர்கள் நேசா சிவமே
நமச்சிவாய ஓம்.
இறைவா.
கைலை வாயீசா ககனர்கள் நேசா, கரங்கூப்பி வணங்கி நின்றி ஈசா, கரங்கூப்பி வணங்கி நின்றி காத்திடும் சர்வீசா.
காக்கும் சர்வேசா சிவமே இறைவா.
சுவாமி, உங்களையே நான் வணங்கிக் கொண்டிருக்கின்றேனே, எனக்கு யாது வர வேண்டும் தெரியுமா சுவாமி?
பக்தா, இரவென்றும் பகலென்றும் பாராமல் அள்ளும் பகலும் 60 நாளினையும் காற்றையே சுவாசித்து அவனே அவனே என்பதை விடுத்து சிவமே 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 என்னை கோரி மகத்தான வேள்வி செய்தார்.
சுவாமி,
உன் தவத்திற்கு மெச்சிட என்ன வரம் வேண்டும் கேள், தடையில்லாமல் தருகிறேன்.
ஆஹா, மிக்க மகிழ்ச்சி சுவாமி. எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா சுவாமி? ஆதியாய நாதையான ஐயனே நீலகண்டா,
ஆதையான ஐயனே நீலகண்டா இறைவா இறைவா.
ஆதியாய நாதையான ஐயனே நீலகண்டா, எனக்கு ஜோதியாய் தொடராய் வந்த சுத்த சைவ ரூபா,
ரூபா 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 ரூபா.
எனக்கு பாதியாய் பலத்தில் பாதியாய் சமரில் நீதியாய் என்னை வெல்ல வருவோர் பலத்தில் பாதியே அருள் செய்வாய் பராபரன்
பராபரனே சிவமே சிவமே சிவமே.
சுவாமி. நரர் ஆனாலும் சரி, சுரர் ஆனாலும் சரி, தேவர்கள் ஆனாலும் சரி, ஏன் மும்மூர்த்திகள் நீங்களே ஆனாலும் சரி, என்னோடு சமர் ஒன்று நேர்ந்தால் அவர்கள் பாதி பலம் என்னை வந்து சேர வேண்டும் சுவாமி. சுவாமி, இந்த வாரம் எந்தனுக்கு தருவாய்,
இந்த வரம் எந்தனுக்கு தருவீர்?
எந்த வாரம் எந்தனுக்கு தருவீ?
பக்தா, உன் தவத்திற்கு மெச்சினேன்.
சுவாமி, மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
எதிர்கொண்டு போர் செய்வர் பாதி பலம் உன்னையே வந்து அடைய வேண்டும். அந்த வரத்தை வாரி தருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம்
ஓம் நமச்சிவாய். ஓ <laughs> வாலி, ஆனால் ஒன்று,
சுவாமி. சுவாமி என்ன உரைக்கின்றது சுவாமி? ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தம் இருக்கின்றது. ஆனால் ஒன்று என்றால் என்ன சுவாமி? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே சுவாமி.
சதா நேரமும் இந்த சிவத்தை துதித்து வருகிறார்.
உண்மைதான்.
என் நாலாவது சிவத்தை மறந்து மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட்டார் உனக்கு அப்பொழுதே மரணம் நிச்சயம்.
மறந்து ஆசைப்பட்டால் சுவாமி சுவாமி, ஐயோ ஆண்டவா ஆண்டவா, ஈசா, என்ன வார்த்தை உரைத்து விட்டேன் சுவாமி. எனக்கு வரத்தை கொடுத்து விட்டு இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லிவிட்டீர்களே சுவாமி. மாற்றான் மனைவி மீது நான் ஆசைப்பட்டால் அன்றே எனக்கு அழிவு ஏற்படுமா? நான் ஏன் மாற்றான் மனைவி மீது ஆசைப்பட போகின்றேன்? எனக்கு என்று என் மனைவி தாரை இருக்கிறாள். அவளை விடுத்து நான் வேறு யாராலும் மீது ஒருபோதும் ஆசைப்பட மாட்டேன். இருந்தாலும் ஐயன் வந்தார், என்னிடம் வரத்தை கொடுத்து விட்டு பின்பு சென்று விட்டார். இருந்தாலும் அந்த ஈசனை கோரி சிறிது நேரம் தவம் செய்துவிட்டு பிறகு செல்லலாம் என் நாட்டுக்கு. இப்போது தவத்தில் அமரலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
வாடா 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 வாடா.
எஜமா,
வந்தடைந்து விட்டோம்.
கைலங்கரை அப்படி என்றால்
அந்த சிவபெருமான் வாழ
இமாச்சலம்,
கூடிய இடம் இதுதான்.
இமாச்சலம்.
இந்த உலகத்திற்கே படியல் கூட கர்த்தன் யார்?
ஏய் ஈசன்,
ஈசன்.
அந்த ஈசனையே வணங்கிக் கொண்டிருக்கிற அந்த குரங்க பையன்
ஏய் அவன் கிடக்குறான் பிஸ்கோத் பையன்.
டேய், நான் வந்திருக்கிறேன் என்று சொல்ல போ.
அவன் என்ன சென்று
அவனை இப்ப நம்ம பார்த்தோமா? அவன் எங்க இருக்கிறான்னு தெரியுமா?
இன்னும் பார்க்கவில்லை. சரி, தேடி கண்டுபிடி முதல்ல.
இமாச்சலம் வந்துட்டோம், எங்க இருக்கிறான் நம்ம போய் தேடி
நீ தேடி கண்டுபிடி.
எஜமா, பசப்பு மாம்பு, பசப்பு மாம்பு,
பச்சை பாம்பா,
பசப்பு மாம்பு.
பச்சை பாம்பா மாட்டையட.
ஓம் நமச்சிவாய நமக.
இந்த குரல் எங்கிருந்து வருகிறது?
அவன் குளிச்சு எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல. நம்சுல் வாயா நம்சுல் வாயா நீங்கிறான். சரியா?
டேய், குரங்கின் வாலை பார்த்தாயா எப்படி நீட்டாக இருக்கிறது?
எந்த பேரு பாறை மேல உக்காந்துக்கிறான். ஆனா குரங்குன்றதுக்கு அப்படியே நிரூபிச்சு பாரு.
அப்படியே காட்டுறான் பார். ஆனா இந்த குரங்கின் வாளை பிடித்து
எஜமா, ஏய் சொல்லிட்டு ஒரே அடி இப்ப பார்த்து கேட்டுக்கிறேன் பாரு அவனை.
கர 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 என்று சொல்லி மேலே அடித்து விடு.
நான் எங்க பாக்குறேன்?
நீ மேல பாரு.
ஏ மெல்லே பார்.
ஏ மெல்ல பாரு.
அடி.
டேய் பையா, டேய் டேய் மந்திரி மகோதரா, என்னடா கீசி போடுறேன் கீசி போடுறேன்னா என்ன என்னாச்சு?
என்ன ஐயா, என்ன ஐயா, கேட்கலான்னு தான் பார்த்தேன். எல்லாம் கொம்பு நாரா இருக்குது.
வாங்க வாங்க.
ஏஜமா
இப்போது என்னை பார்.
அந்த வாளை தூக்கி எங்க அடிக்கிறேன்?
நீ எங்க பார்க்கணும்?
எங்க ஆகாயத்துல பார்க்கணும்.
ஆகாயத்துல பாரு. அந்த வால் எப்படி போகிறது?
கீழே பார், கீழே போகிறேன்.
தம்பி கோபாலே,
டேய் என்னடா?
என்னவோ தூக்கி ஆகாயத்துல பாடுறான், நீ தூக்குற, நீ என்ன தூக்குன?
டேய், இந்த வாளை தூக்கி ஆகாயத்தில் வீசும் சமயத்தில் எனது பலம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது.
இந்த வாழத்தோட சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா குறையுது.
பலம் குறையுதுடா.
அங்க இலையில குறையிலையே. கறி குழம்பு கொஞ்சம், சாம்பார் கொஞ்சம், மோர் கொஞ்சம், ரசத்து கொஞ்சம், வேற கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இலையில நீ ஆளே தெரிய மாட்ற.
வெளியில ஆளே தெரிய மாட்டேன் நானு.
அம்பார மாட்டம் கொட்டிக்கிற.
மீண்டும் ஒரு
முறை முயற்சி பண்ணுகிறேன். இப்பொழுது
நிஜமா எனக்கு ஒரு சந்தேகம்,
என்னடா என்ன சொல்லுடா?
குரங்கு வாலியே நம்மளால அசைக்க முடியலன்னா அவங்ககிட்ட போய் நம்ம என்ன பண்ண போறோம்?
பார்க்கிற, பார்த்து கொண்டே இரு.
சொல்லாம கொள்ளாம கம்பு கிளம்பி போடலான்றேன்.
எங்க டேய் கம்முனு போய் நின்றியா?
வேனு வரலாம் கூட பரவாயில்ல, பைக் இருக்குது எது போடலாம்.
விட மாட்டேன். இப்பொழுது இருக்கிறேன்.
டாய் வாலு,
ஒரு தரம்,
அடே வாலு,
ரெண்டு தரம் கேக்குறோம், கேட்கலாம். கூட போற ஏலம்
டேய் நானா மதுரைக்காரனா நானே?
நான் 7 மணிக்கு ஏலமா விடுங்கிறாங்க. இங்க
அடே
வாலே,
என்னாச்சு?
அவனுக்கு காது கேட்காது. அவன் எங்க அமர்ந்துங்கிறான்?
பாறையின் மீது, பாறையின் மீது.
பெரிய வட்ட பாறை மீன் அமர்ந்துங்கிறான். அப்படியே ஊத்தி தள்ளுவான், நசுங்கி சேர்த்து விடுவான்.
சரி, ஒரு முறை அழுத்து பார்க்கிறேன்.
டேய் வாலு,
அடச்ச, வாடா வாடா
வாடா வாடா
வாடா வாடா
வாடா வாடா,
உன் வாழ்வே முடிந்தது,
வாடா வாடா
வாழ்வே முடிந்ததுங்க வாடா வாடா,
உன் வாழ்வே முடிந்தது.
வாடா வாடா.
வாழ்வே முடிந்ததுங்க வாடா வாடா.
ஏடா கூடம்
ஏடா குணம்
தேவதா கூட்டம் இங்கே உச்சம் என்று
சொல்லாதீங்க. வாடா. ஏய்,
டேய் அமைதியாக அமர்ந்திருக்கிறேனே.
அது மசி அது
சரி, இப்போது என்ன செய்ய போகிற பார்த்தாயா? இந்த பாறையோ தனக்கு
அப்படியே தள்ளி விடுகிறேன்.
பரிசு தள்ளு.
தானே மாண்டு இறந்து விடுவா.
ஏய்
என்ன இது? அந்த சிவனை நான் வணங்குகின்றேன். ஆனால் என்னை யாரோ கீழே தள்ளி விட்டு விட்டார்களே. யார் செய்த சதியா இருக்கும்? என்னை எதிர்த்தவன் எங்கே? எங்கே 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 எங்கே? என்னை எதிர்த்தவன் எங்கே? கோடான கோடி படைத்தனை வந்தாலும் கோடாறு கோடி படைத்தனம் வந்தாலும் என்னை எதிர்த்தவன் எங்கே? எங்கே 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 என்னை எதிர்த்தவன் எங்கே? யார் என் தவத்தை கெடுத்தவன் அந்த சதிகாரன்?
குறுக்கு பயலே,
அட என்ன குதிக்கிறேன் நில்லு.
ஏண்டா குதிக்கிற நில்லு,
அந்த ராவண வெல்லு வெல்லு,
மந்தவராமனு வெல்லு வெல்லு, ஏண்டா குதிக்கிற நில்லு.
அட என்ன குதிக்கிறேன் நெல்லு,
அந்த ராவண வெல்லு வெல்லு.
என்ன குதிக்கிறேன் நெல்லு,
சின்ன தனமாக பேசிட்டு வந்துட்டாய். சின்ன தனமாக பேசிட்டு விட்டு சீரிய வந்துரிய வழிமுறை.
என்ன குதிக்கிறேன் நெல்லு. ஏய் குறுக்கு பயலே,
யாரடா உன் பேரடா? அதை நீ கூறடா.
ஏன் தெரியவில்லையா?
புலிரா சரவணன்னு சொல்றா,
யாரடா நீ?
தென்னிலங்கை வேந்தன்
ராவணேஸ்வரர்
ஓ
10 சிரம்
20 கரம் மெத்த உறவம் அக்கறை கொண்டவன் நான்.
புஜபலவர
ராவணேஸ்வரன், தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணேஸ்வரன், 10 தலை 20 கரம். அந்த சிவனையை நேரில் பார்த்தவன், சங்கராபுர ராகத்தை பாடியவன்.
நான் ஒருவனே
ஆமா, இங்கு எதற்காக வந்தாய்? என்ன காரணம்?
ஏய்,
உதவாங்கி போவோம்.
உதை கொடுப்பதற்காக
என்னை விட பலப்படுத்தவன்,
இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று தனக்கு தானே வந்து கொண்டு வருகிறேன்.
அப்படியா?
என்னை விட பலப்படுத்தவன் நீயே என்ன சொன்னார்?
ஆகையால் தான் வந்திருக்கிறேன். உன்னை விட போவது கிடையாது.
என்னை எதற்கு வந்திருக்கின்றாய்?
வந்திருக்கிறேனா?
என்னோடு சமர் செய்ய வந்திருக்கின்றாய். என்னை எதற்கு உன்னால் முடியுமா?
முடிந்தல் பார்.
அட மசகம் என்று சொல்லக்கூடிய கூசமுக்கு சமமானவனே, வந்ததை தவிர என்னுடைய பாதம் பணிந்து விட்டு ஓடிவிடு. நான் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கின்றேன்.
வண்டி எடுத்தாட்டங்கிறான், கொசுக்கு சமமா.
நீ எனக்கு ஏண்டா இவன் உயிர் பிச்சை எனக்கு அளிக்கிறான்.
இந்த குரங்கு பையன் பார்க்காம நீ நான் என்று
ஆமாமாடா, வா பார்க்கலாம். ராவணா, சரி சரி பார்க்கின்றேன், உன் சமத்துவம் அடைக்கின்றேன். சரி சரி பார்க்கின்றேன், உன் சமத்துவம் அடைக்கின்றேன். தாக்கி உயர்ந்தடி ஆவி, தாக்கி உயர்ந்தடி ஆவியை கொள்ளுவேன். தப்பித்து ஓடுவோம் தருவரை வருகிறேன். சரி சரி பார்க்கின்றேன், உன் சமத்துவம் அடைக்கின்றேன். வா பார்க்கலாம், வாடா
நீயடா
அட சட்டக்களி பேசிடும் திட்டம்.
நான் அறிவேன்.
யமனை வென்றவனோனே,
அட சட்டக்களி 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 பேசிடுவோம்.
எட்டாவது நான் அறிவேன்.
யமனை வென்றவன்.
பார்க்கலாம்.
வா பார்க்கலாம், வாடா.
டேய் வாடா, எங்கடா போயிட்டா? வாடா.
என்னையா கூப்பிடுற?
டேய், அவனிடம் சமர் செய்யும் பொழுது
என்னையா கூப்பிடுற? என்னையா கூப்பிடுற?
நீ ஒரு முறை பாருவா.
யாரு?
வாடா,
நானா?
ஆமா, நீ மட்டும்தான் வந்திருக்கிறாயா?
அந்த குரு போய் புடுறா. வாடா.
உன்னுடன் யாராவது வந்திருக்கின்றார்களா?
மந்திரி மந்திரி மகோதரன் வந்திருக்கிறான்.
எங்க இருக்கின்றான்?
இதோ இருக்கிறான் பார்.
சீக்கிரமாக அழைத்து வா அவனை.
ஐயா ஐயா நான் கிடையாது.
வாடா வாடா வா.
ஐயா நான் கிடையாதுங்க. ஐயா நான் கிடையாது. மந்திரி மகாதர் நான் நான் பக்கத்தூருங்க கூத்து பார்க்கலான்னு வந்தேன்.
வாடா. பக்கத்தூர் பையனா இங்க எதற்காக வந்திருக்கின்றாய்?
கூத்து பார்க்கலான்னு வந்தேன்.
உன் பற்களை பார்த்தால் முத்து பற்கள் போல் தெரிகின்றது. யாருடா நீ?
ஏய், கூத்து பார்க்க வந்துக்கிறியா? ஆமா, நாடகம் எப்படி போகுது?
ஓ, செத்த செமரா போதுங்க.
நாடகம் எப்படி இருக்கு? செத்த
சூப்பரா போதுன்னு சொல்ல போட்டான் பாரு.
செத்த சும்மா
ஏய்,
எப்படி போகுது? எப்படி போகுது? செத்து அவனை உன்னை இட்டு வந்து என்ன தப்புங்க? ஏய்,
ககன தேவர்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கம்பெனி.
இங்க பாக்கிப்பேன், இங்கதான் அடிச்சு நினைப்பேன். குரங்கிட்ட போய் ஒண்ணும் போட மாட்டேன்.
மீண்டும்
வா பார்க்கலாம், வாடா பார்க்கலாம், வா வாடா
நான் பக்கத்துல வாங்கிறேன்.
அப்படியா? பார்க்கிறேன்.
வா.
கிளம்புறேன், போயிட்டு வரேன். ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணுறேண்ணா.
எஜமா ஏந்திரி, எஜமா ஏந்திரி, எஜமா ஏந்திர, ஏந்திர, என்ன ஏற்பு வாங்கிற?
பையா,
ஏந்திர,
பையா,
நான் எவ்வளவு உனக்கு காத்தடிச்சான்
காத்தாடிக்கிறியா?
கயிறாவது காத்தடிக்குது. டேய்
டேய், அவனிடம் சமர் செய்யும் பொழுது என் பலமானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது.
அங்க டேபிள்ல குறையிலேயே.
மாட்டேங்கிறேன்.
ஏந்திரி. நான் அப்ப வேணா சொன்னேன், ஏன் எஜமா ஊர் வம்புலாம் நம்மளுக்கு வேணாம், அவன் வாலியே நம்மளால அசைக்க முடியல, இவங்கிட்ட
அமைதி.
தாய் மகோதரா வா, நீயா நானா என்று பார்க்கலாம்.
இனிமேல் இந்த இடத்தில் நாம் இருக்கக்கூடாது. சென்று போ.
வா, ஓடி வா, ஓடி வா, விடமாட்டேன்.
ஒரு
வாடா வா வாடா
டேய், என்னடா பல்லுலாம் வெளியே?
இவன் குரங்குலே இவன் குரங்கு சைடு போர் வைக்கிறோம் அடங்குது. வச்சு அடிக்கிறான் போரு சைடு. அஜமா இங்க வா. இவனா கும்பலா மாய துண்ணுவானா? கும்பலா மாய நாத்த அடிக்குதே.
சரி விடு.
டேய், இனிமேல் நாம் இந்த இடத்தில் இருக்கக்கூடாது.
ஆனால் ஒன்று
வாடா வாடா வாய் வாடா வாடா இப்படி வாங்க, வாடா இப்படி வா, இப்படி
தப்பித்து என்னால் முடியவில்லை.
நான் ஓடி விடுகிறேன்.
வா, சமர் செய்யலாம் வா.
என்னால் முடியாது.
என்னால் முடியாது.
முடியவில்லையா?
என்னால் முடியவில்லை.
நிச்சயமாக முடியாதா?
முடியாது.
ஆமா, யார் அவன்? மந்திரி மகோதரன் தானே.
மந்திரி மகாராஜா,
அவன் பற்களை பார்த்தே நான் மடங்கி விட்டேன். விடமாட்டேன் உங்கள் இருவரையும். எப்போது எங்கு திரும்ப அழைத்து செல்ல போகின்றேன்?
சத்தியமாக நான் கரண்ட் வச்சிடுவேன்.
மூடு வாய்.
எப்பொழுது என் நாட்டுக்கு உங்கள் இருவரை அழைத்து செல்ல போகின்றேன்.
எங்க போகிறோமே?
நான் ஏற்கனவே போயிருந்தேன்.
டேய்,
எங்க போயிருக்கீங்க?
ஏற்கனவே கேள்விப்பட்டுக்கிறோம்.
சொல்றதாங்க போகிறேன்.
கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
வா, உங்கள் இருவர் என் மொட்டை வாலிலே கட்டிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து செல்ல போறேன்டா.
இது
வாடா.
ஓ மொட்டை வாழல எங்களை கட்டியா ஆகாயமா இருக்குமா?
ஆ வா. ஆ பறந்து செல்ல போகின்றேன்.
அப்ப எங்க கதியா? அப்ப எங்க கதியா?
உங்க கதிதான் பறந்துதான் வரணும் பின்னாடி.
மொட்டை வாழல நீ எங்களுக்கு சும்மா போற.
ஆமாண்டா.
ஐயா வாழண்ணே வாழண்ணே வாலி அண்ணே வாலி அண்ணே வாலி அண்ணே.
வால் என்ன வால்? வாலி என்ன வாலி என்ன சரியா சொல்றா. ஆ
எங்கன்னா இங்க புது ரோடு போடுறாங்களா பாரு, ஒன்றரை ஜல்லி நல்லா கும்பல் கும்பலா கொட்டி வச்சிருப்பாங்க, இல்லைன்னா பரப்பி வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா. ஆ
அந்த இடம் வந்தா இவரை கீழே இறக்கிடு,
கீழே இறக்கிடணும். ஆ மேல தூக்கிடணும்.
என்ன மேல தூக்கிக்கோ.
ஆ
எங்கன்னா இது இந்த பனி நேரத்துல அருகும்புல்லு நிறைய முளைச்சிருக்கும்.
நேரத்துல முளைச்சிருக்கோம்.
அந்த இடம் வந்தா என்ன கீழே இறக்கிடு, இந்த ஆளு மேல தூக்கிடு. கரும் தோட்டம் எங்கன்னா வந்தாங்க இவரை கீழே இறக்கிடு, என்ன மேல தூக்கிடு.
உன்னை மேல தூக்கிடணும்.
என்னுடைய செதை கொஞ்சம் ரொம்ப மோசமானது, வாரு வாரா கீசி போடும்.
அப்படியா? உன்னதாண்டா கீழே இறக்கணும். ஒன்றை சொல்லி வந்தடாய். எப்போது செல்கிறேன்?
எங்க சேதடா?
கிஷ்கிந்தாபுரி கிடு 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 செல்கிறேன்.
வாலி அண்ணே.